ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நாமக்கல்லில் தான் வந்து இருக்கோம். நாமக்கல்லில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்லில் ஆஞ்சநேயர் கோயில் ஸ்ட்ரீட் அந்த வீதியில் தான் வந்து இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, நம்ம ஆஞ்சநேயர் நம்ம தலைவரை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றக்காக வந்து வந்தோம். தலைவரை வந்து ஒன்ஸ் இன்றைக்கி தான் வந்து நம்ம ஊருக்கு வந்தோம். ஸோ வரும்போது அப்படியே அவரை பார்க்கலாமே அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருந்தது. சரி ஓகே, அபிஷேகம் நடக்குது, ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதாம் அங்கே வந்து அப்படியே ரியலாக வந்து பாதாம் போட்டு கொடுப்பாங்க. சரி அங்கே போய் நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போயிருந்தோம். இது வந்து கூலிங் பாதாம் பால் கிடையாது, ஹாட்டு தான். ஸோ அதை வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வந்து பார்க்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் 2 டேஸ் 3 டேஸ் இங்கே தான் இருப்போம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நைட் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. ரிட்டன் கிளம்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து முதலப்பட்டியில் போட்டாங்க. இங்கே பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்குது. அந்தளவுக்கு பஸ் வந்து அதிகமாக இல்லை. கவர்மெண்ட் பஸ் ஒன்லி இங்கே வந்துட்டு போகுது. ஸோ அங்கே இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியாச்சு. எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு வந்து உங்களுக்கு யாராவது தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் தெரியலை அப்படின்னா எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோவில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போயிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா வள்ளிபுரத்துலேருந்து உள்ளே வந்து போகணும். நானும் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறேன். இது வந்து சித்தப்பா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்காக வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வள்ளிபுரத்துலேருந்து உள்ளே போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரன் கோவில்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப வந்து பெரிய அளவில் இருக்காது, சிம்பிளாக இருக்கும், ஆனால் நீட்டாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றியும் வந்து காடு, நடு காட்டுக்குள்ளே வந்து அந்த கோவில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ராகு கேதுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவானுக்குன்னு தனியாக இருக்குது. முருகர் ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவுமே வந்து சிறப்பான முறையில் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும், ஆனால் கூட்டங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. பூஜை டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கூட்டம் வந்து வந்துட்டாங்க. நானே வந்து எதிர்பார்க்கல, சடனாக என்னடா யாருமே இல்லாத மாதிரி இருந்தாங்க, இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டேன். என்ன இவ்வளோ கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மகிமை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நினைக்கிறோம். யாராவது ஒன்ஸ் வந்து வள்ளிபுரம் சைடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ராசாம்பாளையம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் ஊர். அது நியர்பை தான் வந்து இந்த கோவில். அதுக்கு யாராவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க, ராசாம்பாளையம் தான். அன்னதானம் வந்து தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு, அதுக்கப்புறம் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து திருப்தியான முறையில் சாமி கும்பிட்டு எல்லாருக்குமே வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாங்க. அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு, நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ஒன்ஸ் யாராவது விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, இங்கே எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலாக்கவுண்டம்பட்டியில் தான் இருக்கும். இங்கே பஸ் வந்து எல்லாமே வரும். வேலாக்கவுண்டம்பட்டி கலெக்டர் ஆஃபீஸ் அந்த இது பாலம் வரைக்கும் வந்து எல்லா பஸ்ஸுமே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பைபாஸ் ஏறிடும். பைபாஸ் ஏறி முதலப்பட்டி போயிடும் பஸ் ஸ்டாண்ட் அங்கே போட்டதால். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து சிரமம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதலப்பட்டியில் பஸ் ஸ்டாண்ட் போட்டது வந்து கொஞ்சம் வந்து சிரமம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து நாமக்கல் நாமக்கல்னு சொல்லிட்டு இங்கே பஸ் ஸ்டாண்ட் வந்து போனனால எல்லாத்துக்குமே இங்கே வசதி ஆயிடுச்சு. ஸோ இப்போ முதலப்பட்டியில் போட்டதுனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து சிரமம் தான்.
வேறு வழி இல்லை, பஸ் ஸ்டாண்ட் அங்கே போயிடுச்சு, எல்லாருமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. வேறு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் வந்து அடிக்கடி இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோ அது மாதிரி தான் வந்து போய்க்கணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா சித்தியும் தம்பியும் வந்து மாலை போட்டாங்க அப்படின்றதுக்காக வந்து நம்ம ஓம் சக்தி கோயிலுக்கு வந்திருந்தோம். ஓம் சக்தி கோயிலில் வந்து இதை வந்து நானும் வந்து ஃபஸ்ட் டைம், இதுக்கு முன்னாடி யாராவது வந்து போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஹார்ட்டின் விடுங்க, அது ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நம்மளும் வந்து பார்த்துக்கலாம். சரி ஓகே வாங்க. ஓம் சக்தி கோயிலில் மாலை போடுறது நானும் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்கனாலும் சொல்லுங்கள். சரி நம்மளும் எப்படி தான் இருக்குது, எப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களாகிய உங்களுக்கும் வந்து காட்டலாமே அப்படின்ட்டு நானும் வந்து கோவிலுக்காக வந்து வந்திருந்தோம். வந்துட்டு அங்கே வந்து மாலை போடுறதுக்கான அங்கே நடக்கக்கூடிய அந்த ரிச்சுவல்ஸ் அந்த அவங்களோட இதெல்லாம் வந்து பண்ணாங்க. பண்ணிவிட்டு உள்ளே போனாங்க. நம்மளும் வந்து இதை ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் சிறப்பான ஒரு அன்னதானம் வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க. மாலையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து அன்னதானம் கொடுத்து இது பண்ணாங்க. முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க திருப்தியான கோவில், மாரியம்மன் கோவில், ஈஸ்வரன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து போனாங்க. முன்னாடி அந்த இது முடிச்சதுக்கப்புறம் வந்து கோவிலுக்குள்ளே வந்து போனோம். கோவிலில் போனதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து ஒரு அழகான கோலம் வந்து பண்ணியிருந்தாங்க. கோலம் இது பண்ணதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு வந்து நான் ரெண்டாவது டைம் வர்றேன். ஆனால் வந்து மாலை போடுறதை பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். மாலை போடுறதுன்னா ஓம் சக்தி ஐயப்பர் எல்லாத்துக்குமே மாலை போடுறதுன்றது இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே மாலை வந்து போடுறதுக்காக இருமுடி பை இதெல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. இருமுடி பை வந்து எல்லாருமே ஒரே குரூப்பாக பண்ணுறதில்ல, செப்பரேட் செப்பரேட்டாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருத்தர் வந்து குருசாமின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தனித்தனியாக வச்சு அவங்க வந்து இருமுடி பைகள் வந்து கட்டி மாலை போட்டு அவங்க வந்து குரூப் குரூப் தனித்தனி இதாக வந்து அவங்க பஸ் ட்ராவல்ஸ் அரேஞ்ச் பண்ணி போய்க்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல இதுன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மாலை போட்டு எல்லாருமே வந்து சிறப்பான அன்னதானம் முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு கிளம்புறவங்க கிளம்புறாங்க, கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் குலதெய்வ கோயில் போயிட்டு வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறதா வந்து சொன்னாங்க. அவங்க சொல்லி நானும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி தான் பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே வாங்க. இதுக்கப்புறம் வந்து இருமுடி பையெல்லாம் கட்டி அதாவது மாலை போட்டு எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் வந்து எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து தான் வந்து நம்ம போயிருந்தோம். எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் நம்ம தலைவரை பார்க்காத போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவரை பார்க்குறக்காக வந்து கிளம்பியாச்சு. தலைவர் வந்து நேற்று வந்து ஒரு சிறப்பான அலங்காரத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து நேற்று பார்க்க முடியல, ஏன்னா நேற்றுக்கு முந்தின நாள் தான் வந்து நம்ம போயிருந்தோம். அப்போ வந்து திரை க்ளோஸில் இருந்தது. சரி ஓகேன்ட்டு நம்ம கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து தலைவரை பார்க்கலாமேன்ட்டு வந்திருந்தோம். தலைவர் வந்து இன்றைக்கி சிறப்பான அலங்காரத்தில் நல்லா கிட்ட போய் நின்று திருப்தியான சுவாமி தரிசனம் வந்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி விநாயகர் இருப்பார், விநாயகரை கும்பிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம தலைவரை பார்க்க போனோம். தலைவரை பார்த்துட்டு ஒரு சிறப்பான அலங்காரத்தில் நம்ம வந்து அவரை பார்த்தாச்சு. பார்த்து ஒரு சந்தோஷமான மனநிறைவோடு வந்து கிளம்பியாச்சு. அடுத்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். மாரியம்மன் கோவிலில் ஒரு தரிசனம் முடிச்சுட்டு பக்கத்தில் கூடிய ஈஸ்வரன் கோவிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். யாரெல்லாம் வந்து நம்ம தலைவரை பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலமாக அவங்களுக்கும் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து போய் சேரும், அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் போகும். ஸோ நாமக்கல் வழியே யாராவது வந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்துட்டு போங்க நம்ம தலைவரை. அதுக்கப்புறம் வந்து பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அன்னதானம் வந்து பொங்கல் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மாரியம்மன் கோவில் வந்துட்டு அது பக்கத்தில் கூடிய ஈஸ்வரன் கோவில் வந்து நான் இதோட ரெண்டாவது டைம்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் இதே பிப்ரவரி மந்தில் சிவன் ராத்திரிக்கு வந்து நான் வந்திருந்தேன். சிவன் ராத்திரிக்கு வந்து இந்த ஈஸ்வரன் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருந்தேன். அதே 2025ல் 24ல் வந்திருந்தேன். இப்போ அதே 2025ல் அதே சேம் பிப்ரவரி மந்த்து மறுபடியும் நான் அந்த கோவிலுக்கு வந்து வர்றேன் ரெண்டாவது டைம். ஸோ ஒரு சிறப்பான தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு.